ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்களுடைய Lemuria Horse Rider Mani kumar பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்கலான்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம இதுக்கு முந்தின பதிவில் சொல்லியிருந்தோம், நம்ம வந்து ஒரு டீ can வாங்கியிருக்கோம். அந்த டீ can வந்து நமக்கு நம்ம குமரேசனை வந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது. ஆனால் அது எதுக்காக ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க, என்ன ரீசனுக்காக நம்ம அதை வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறது நம்ம அதை சொல்லலை. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு சர்ப்ரைஸாக இருக்கட்டு அப்படின்னு சொல்லி நம்ம அதை யார்கிட்டையுமே சொல்லாமல் இருந்தோம். என்ன ரீசனுக்காக வாங்கியிருந்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம முன்னாடி இருந்தே யாருக்காச்சும் ஏதாச்சும் பண்ணணும் அப்படிங்கிற ஆசை ரொம்ப நாளாகவே இருந்துகிட்டு இருந்து, சாப்பாடு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சோம். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்மளால் சாப்பாடெல்லாம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு நம்ம இல்லை. அதனால என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினச்சோம்னா, நம்மளால் முடிஞ்சது டீ இல்லைன்னா பிளாக் டீ, ஒரு நாள் டீ ஒரு நாள் பிளாக் டீ அப்படின்னு சொல்லி கொடுக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி நம்ம வந்து பிளாக் டீ வந்து கொடுக்கலான்னு சொல்லி இருக்கோம். என்னென்னா, பிளாட்ஃபார்மில் இருக்கக்கூடிய மக்கள், அந்த துப்புரவு பணியாளர்கள், இவங்கெல்லாம் காலையிலே பிளாட்ஃபார்மில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து சாப்பாடு ஒரு ஒரு நேரம் சாப்பாட்டுக்கே அவங்களுக்கு கழிக்கிறது ரொம்ப கஷ்டம். நம்ம ஒரு நாளைக்கு ஏழு டீ எட்டு டீக்கு நம்ம அசால்ட்டாக குடிக்கிறோம். ஆனால் அவங்களுக்கு ஒரு டீ கிடைக்கிறதே ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. அதனால நம்ம முத வந்து டீயை தொடங்கலாம் அப்படின்னு சொல்லி டீ கொடுக்கறத தொடங்கி இன்றைக்கி பிளாக் டீ நம்ம கொடுத்துட்ருக்கோம். துப்புரவு பணியாளர்கள்லாம் காலையில் நேரத்தையே வேலைக்கு வந்துடுவாங்க. ஒரு மூணு மணி நாலு மணிக்கெல்லாம் வேலைக்கு வந்துடுவாங்க. அவங்களுக்கு டீ குடிக்கலாம் டைம் கிடைக்காது. அதனால் நம்ம கொண்டு கொடுத்தோம்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நம்ம அவங்களுக்காக தேடி போகல, நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்கும்போது அவங்களையும் பார்த்து அவங்களுக்கு நம்ம கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் முக்கியமாட்டு இன்றைக்கி நம்ம சொல்ல வரக்கூடிய கருத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம இன்றைக்கி பிளாக் டீ தான் கொடுக்குறோம். என்ன ரீசனுக்காக பிளாக் டீ பிளாக் டீ கொடுக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம கொடுக்கணும் அப்படின்னு நினச்சாச்சுன்னா எதனாலும் கொடுத்துக்கலாம். எதனாலும் கொடுத்துக்கலாம்னா, நம்மளால் இப்போது டீ பால் டீ தான் கொடுக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. பிளாக் டீ கொடுத்தா கூட நம்ம கொடுக்குறத அவங்க சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. ரொம்ப அதாவது இதில் கொடுக்குறதுல ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி இருக்குது. நம்ம மட்டும் இல்லை, நம்ம கூட நம்ம ஃப்ரெண்ட்ஸும் ரெண்டு மூணு பேர் சேர்ந்து தான் இதை பண்ணிகிட்டு இருக்காங்க. நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் முன் வந்து நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் நான் கூடலாம் வரேன் அந்த மாதிரியெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்துட்டும் இருக்காங்க, நிறைய பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. நம்ம இப்போ தான் புதுசாக தொடங்கியிருக்கோம். இது வந்து ஒரு நேம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி உதவுவோம் உயர்வோம் இந்த மாதிரி ஒரு நேமும் நம்ம சூஸ் பண்ணி வச்சுருக்கோம். நேம் எப்படி இருக்குது, இல்லை வேறு மாதிரி ஏதாவது நேம் பண்ணலாம் வைக்கலாம் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஒரு ஐடியா சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் நீங்களும் இந்த மாதிரி எங்களோட சேர்ந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா லாஸ்ட்டில் என்னோடய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் கூப்பிடுங்க. நீங்களும் எங்களோட வந்து இந்த மாதிரி பண்ணிக்கலாம், டீ கொடுக்க வரலாம், அடுத்த அடுத்தடுத்த கட்டமாக நிறைய பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம்.
இதை வந்து நம்ம இயலாதவங்க நம்ம நம்மளோட கான்செப்ட் என்னென்னா, நம்ம கொடுக்கக்கூடியது கரெக்டான இடத்துல போய் சேரணும். நம்ம எல்லாரும் எல்லாரும் கொடுக்குவாங்க, நம்ம அதையும் தாண்டி நம்ம கொடுக்கக்கூடியது வந்து கரெக்டான இடத்துல போய் சேரணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கிறோம். நூறு பேருக்கு நம்ம கொடுக்கறது கொடுத்தோம் அப்படின்னா ஒரு பத்து பத்தனம் பிரயோஜனம் இல்லாமல் போனாலும் தொண்ணூறு பேர் ஏழை ஏழை மக்களாட்டம் பாவப்பட்டவங்களாக இருக்கணும். அதுதான் நம்மளோட முக்கியமான கருத்து. அதுக்கு வந்து நம்ம ஒவ்வொரு ஆட்களையும் ஒவ்வொரு இடங்கள்லையும் தேடி போய் கொடுத்தா மட்டும்தான் அது சாத்தியமாகும். அது நம்மளே நின்று பண்ணும்போது கண்டிப்பாக அது அவங்க அந்த பாவப்பட்ட மக்களுக்கு கண்டிப்பாக அது கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. வேறு இதில் சொல்ல வர்றது என்னென்னா, அடுத்து நம்ம சாப்பாடெல்லாம் அதாவது பெரிய அளவில் இல்லை, என்னால் முடிஞ்சது ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு கிலோ அரிசி போட்டு பொங்கி ஒரு பத்து பார்சலு முடிஞ்சதை நம்மளால் ஐம்பது பேருக்கு கொடுக்கணும் நூறு பேருக்கு கொடுக்கணும்லாம் ஆசை இல்லை. நம்ம வந்து கொடுக்கறத கண்டினியூஸாக கொடுத்துட்டே இருக்கணும். அதை வந்து எந்த ஒரு சூழ்நிலையிலையும் அது ஸ்டாப் ஆகக்கூடாது. அதனால ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ அரிசி பொங்கி சாப்பாடு கொடுக்கலாம், ஒரு லெமன் சாதம் தயிர் சாதம் இந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் இருக்குது. ஆனால் அது இப்போதைக்கு பண்ணதா இல்லை. ஒரு பத்து நாள் இருபது நாள் கழியட்டு நம்ம இதை முத ரன்னிங்கில் கொண்டு வரோம், இதை வந்து கண்டினியூஸாக கொடுக்கணும், இதை முத நம்ம கண்டினியூ பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்த கட்டமாட்டு நம்ம அதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இது வந்து பண்ணுறதுல நமக்கு ஒரு பெரிய சந்தோஷம் இருக்குது. நம்மளோட சேர்ந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, நிறைய பேர் வராங்க. இது வந்து ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கும் இதுக்காக. அது இல்லாமல் நம்மளால் இன்றைக்கி இதை ரெகுலராக பண்ணணும் அப்படிங்கிற அப்படிங்க அப்படின்னா பிளாக் டீ கொடுத்துட்டோம் அப்படிங்கிற அப்படிங்கிற பட்சத்தில் இதை வந்து நம்ம ரெகுலராக பண்ண முடியும். தினமும் இதை பண்ணாலே போதும். இந்த மாதிரி நிறைய பண்ணிக்கிட்டு வரோம். இன்னும் நிறைய பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்த்துட்டு நிறைய பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கோம். இது வந்து உங்களோட சப்போர்ட் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நம்ம இன்னும் நிறைய பண்ணலாம். சப்போர்ட்னா நீங்கள் காசு பணம் கொடுங்கன்னு நான் சொல்லலை. இங்கே லோக்கலில் உள்ளவங்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் எங்கள் கூடால வந்து சேர்ந்து கூட கொடுக்க வர்றதுக்கு சப்போர்ட் பண்ணிக்கலாம். இல்லை வெளியே வெளியூரில் இருக்கேன் அப்படின்னா நீங்களும் இந்த மாதிரி ஆரம்பிச்சிக்கலாம். நீங்களும் உங்கள் ஏரியாவில் இந்த மாதிரி பால் காப்பி தான் கொடுக்கணும்னு கேட்டாங்கன்னா பிளாக் டீ கொடுத்தா கூட போதும். இதை தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறது. பிளாக் டீ கொடுத்தா கூட ஓகே தான். ஆனால் அது கொடுக்கணுங்கிற மனசு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மனசு தான் வேணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நீங்கள் எந்த ஊராக இருந்தாலும் சரி நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உதவுவோம் உயர்வோம் அப்படின்னு சொல்லி நேம ட்ரை வச்சிங்கன்னா எனக்கு அதில் ஒரு சின்ன சந்தோஷம் இருக்கும். ஏன்னா இதை வந்து நம்ம தொடங்கி வச்சதுன்னா அப்படிங்கிற ஒரு பெருமை எனக்கு இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதனால் நீங்கள் எது என்ன பண்ணதாக இருந்தாலும் சரி நீங்கள் கேளுங்க. என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை உங்களுக்கு பண்ணுவோம். என்னால் எங்கள் நாங்கள் ஒரு டீமாக இருக்கோம், நாங்கள் ஒரு பத்து பேர் இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். எங்களால் முடிஞ்ச ஒரு உதவியை நாங்கள் உங்களுக்கு பண்ணுவோம். நீங்கள் இதை வந்து ரெகுலராக நீங்களும் இதை பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா ஏழை மக்களுங்கிறது எல்லா இடமும் இருக்காங்க. நான் நம்ம நம்ம ஏரியாவில் கூட ஆள் நல்லா இருப்பாங்க, நல்லா பார்க்க டீசெண்டாக இருப்பாங்க. ஆனால் அவங்க கையில் காசு இருக்காது. அந்த நேரம் நம்ம அவங்க சிலவங்க கூச்சப்பட்டு வேறு நிறைய பேர் கேட்காம இருந்திருப்பாங்க. நம்ம க கட்டாயப்படுத்தி இல்லைன்னா ஒன்றும் இல்லை குடிங்க அப்படின்னு சொல்லி கொடுத்த ஆட்கள்லாம் இருக்காங்க. அவங்கள பார்க்கும்போது தெரியாது ஆள் இவங்க என்ன இவங்களுக்கு என்ன குறை அந்த மாதிரி இருக்கும். ஆனால் அவங்கள்ட்ட நிஜமாகவே காசு இருக்காது. அதனால் யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒருத்தங்களை பார்த்தாலே தெரியும் இவங்களுக்கு நம்ம பண்ணலாம், இவங்க வந்து கஷ்டத்தில் இருக்காங்க, இவங்க எதிர்பார்க்காங்க. நம்ம நிறைய பேர் தூங்கிட்டு இருப்பாங்க, தூங்கிட்டு இருந்தவங்கள எழுப்பி வேறு நம்ம கொடுத்துருப்போம். எழுப்பி கொடுக்கும்போது அவங்கள டிஸ்டர்ப் பண்ண மாதிரி தான் ஃபீல் ஆகும். ஆனால் அவங்க எந்திரிக்க முடியாமல் டயர்டில் கூட படுத்துருக்கலாமே, ஏன் ரொம்ப குளுத்தியாக இருக்கும். நம்ம அந்த எழுப்பி கொடுக்கும்போது கூட அவங்க முகத்தில் எ எழுப்போம் அப்படிங்கும்போது சின்னதாக ஒரு கோவத்தை பார்த்தாலுமே டீ குடிக்கிறீங்களா அப்படின்னா தான் அவங்க முகத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும். அந்த அந்த டயர்டே இல்லாமல் டக்குன்னு எந்திரிச்சி வருவாங்க. எந்திரிச்சி வந்து ஆ சரி ஓகே அப்படின்னு சொல்லி வாங்கி குடித்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. நீங்களே பார்த்தா தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் துப்புரவு பணியாளர்கள்லாம் டீயை வாங்கி குடிச்சிட்டு தம்பி நீங்கள் நல்லா இருப்பீங்கப்பா, உங்கள் குழந்தை குட்டியெல்லாம் நல்லா இருக்கு அந்த மாதிரிலாம் ஆசீர்வாதம் நிறைய அம்மாவுக்கு அம்மா அம்மா பண்ணாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்து. என்ன அப்புறமா அண்ணன் நம்ம அண்ணன் சொன்னாங்க, வேண்டாம்மா அவங்களுக்கு கொடுக்க வேண்டாம், இந்த அவங்களுக்கு கொடுக்கறதுல பிரச்சனை இல்லை, ஆனால் இந்த பாவப்பட்ட மக்களுக்கு அது கிடைக்காம போகுது, அதனால் முடியாதவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு அப்புறமா இவங்கள பார்த்துக்கலாம், இவங்க வேலை தானே பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் நமக்கு அது மனசு கேட்கல. என்னென்னா காலையிலேயே நேரத்தே வேலைக்கு வருவாங்க, அந்த குளுத்திலையும் ஒரு நாள் கூட ரெஸ்ட் எடுக்க முடியாது. ஒரு அரை மணிக்கு தள்ளி போனால் கூட அவங்களுக்கு அது பிரச்சனையாகும். நம்ம பக்கத்து வீட்டில் உள்ள வேஸ்ட்டை நம்ம எடுப்போமா? நம்ம வீட்டில் உள்ள வேஸ்ட்டே நம்ம எடுக்க மாட்டோம், அவங்க எத்தனை வீட்டில் உள்ள வேஸ்ட் எடுக்காங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கெல்லாம் கொடுக்குறதுல எந்த விதமான ஒரு தப்புமே கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்குறோம். அப்புறமா டீயெல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு கிளம்பும்போது நமக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணா வந்து வண்டியை, நமக்கு தெரிஞ்ச அண்ணா கிடையாது, ரோட்டில் போகிற ஒருத்தவங்க வண்டியை பெட்ரோல் தீர்ந்து பெட்ரோல் தீரல வண்டி கம்ப்ளைண்ட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி தள்ளிட்டு போயிட்டு வந்தாங்க. அப்போ என்னென்ன ஆச்சு அப்படிங்கும்போது, இல்லை ஒர்க் ஷாப்பு போயிட்டுருக்கேன், பக்கத்தில் தான் இருக்குது தம்பி அப்படின்னாங்க. ஒன்றும் இல்லைன்னா நீங்கள் இறங்குண்ணா, அதை தள்ளி டோ பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி வண்டியை டோ பண்ணி விட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் கிளம்புனோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்தாலே தெரியும் டோ பண்ணி விட்டதில் அந்த அண்ணனுக்கு காலையிலே அதுவும் ஒரு நல்ல ஒரு விஷயம் பண்ணியிருக்கோம். இதை டோ பண்ணுறது எதனால தோணுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் ஒரு வாட்டி பெட்ரோல் தீர்ந்து வண்டியை உருட்டிட்டு வந்துட்டு இருந்தேன். அப்போது ஒரு மூணு ஹிந்திக்கார பசங்க ரோட்டில் ஓரமானாங்க. என்னென்ன ஆச்சு பெட்ரோல் தீர்ந்துடுச்சா அப்படின்னாங்க. அந்தாலும் ஆமாம் தம்பி அப்படின்னு ஒரு நூறு மில்லி பாட்டில் எடுத்து அவங்க வண்டியிலேருந்து ஒரு நூறு மில்லி பெட்ரோல் எடுத்து என் வண்டியில் ஊற்றி ஸ்டார்ட் பண்ணி விட்டாங்க. கிளம்பி இல்லை ஓட்டிகிட்டு போங்கன்னா பல்க் வர போயிடும் அப்படின்னு சொல்லி. அப்போ அவங்கள்ட்ட வந்து ஒரு இந்த ஒரு நல்ல விஷயத்தை நான் கற்றுக்கிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்களும் சின்ன சின்ன விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சு நல்ல நல்லது பண்ணலாம். நீங்கள் மனசு வச்சா பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நல்லது பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் சந்திக்கலாம். நீங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு அருமையான பதிவுடன் சந்திக்கலாம். பை.